ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். ஸ்ரீரங்க பிரம்ம வித்யை பிரம்மாண்ட புராணத்தின் உள்ளீடாய் நாரதரால் பிரஹ்லாதனுக்கு உபதேசிக்கப்பட்டது. ஒரே அத்தியாயம் கொண்டது இந்த ஸ்ரீரங்க பிரம்ம வித்யை. பிரஹ்லாதன் எதிர்பாராத விதமாக வந்த நாரதருக்கு அர்க்கிய பாத்தியங்களால் உபசாரம் செய்து, சுவாமி, நீர் எவ்வளவு வித்யைகளை எனக்கு உபதேசித்திருந்தாலும் ரங்கநாதனுக்கு பிரியமாயுள்ள ஸ்ரீரங்க பிரம்ம வித்யையை உபதேசிக்கவில்லையாகையால் எனக்கு திருப்தி உண்டாகவில்லை. அந்த வித்யையை எனக்கு உபதேசிப்பீராக என்று லோகானுகிரகமாக கேட்டான். நாரதர், ரங்கநாதனுக்கே ரங்கம் என்று பெயர். ரங்கஸ்தலம் போல ரங்க வித்யையும் பிரகாசிக்கிறது. ரங்க விமானம் பிரணவாகாரமாய் வேதங்களையே சிகரங்களாக கொண்டதுமாயிருக்கும். பகவான் ரங்கநாதன் பிரணவார்த்தத்தை பிரகாசிப்பிக்கிறார். பிரணவத்துக்கு ஆதிரூபமாய் அந்தத்திலுள்ள சக்தியாய் பிரணவத்தின் மேல் உள்ளதுமாயிருக்கும் ஸ்ரீரங்க பிரம்மம் கர்ம காண்டத்தின் ஸ்வரூபமும் பக்தி காண்டமான பாவனையும் ஞான காண்டத்தில் உள்ள ஆத்ம திருப்தியும் ரெங்க வித்யினால் அறியப்படும். வேத வித்யை, யக்ஞ வித்யை, பிரம்ம வித்யை முதலிய சகல வித்யைகளும் வித்வானுக்கு ரங்க வித்யிலேயே புலப்படும். நதிகள் சமுத்திரம் சேர்வது போல சகல வித்யைகளும் ரங்க வித்யையில் சேர்க்கின்றன. எல்லா ஜந்துக்களும் தாயை கொண்டு விருத்தியடைவது போல எல்லா தேவதைகளும் ஸ்ரீரங்கத்தை கொண்டே விருத்தி அடைகிறார்கள். ரங்க விமானம் பூர்வரங்கம், க்ஷீராப்தி அந்தரங்கம், வைகுண்டம் பகிரங்கம். ஆகையால் பிரபஞ்சம் முழுவதும் ரங்கமயமாயிருக்கிறது. ரங்க விமானம் க்ஷீராப்தியிலிருந்து விரஜா நதிக்கும் விரஜையிலிருந்து சரயுவுக்கும் வந்தது கண்டு காவேரி இருபுறத்திலும் பாய்கிறது.
ஸ்ரீரங்கம் என்னும் தாமரை பூவுக்கு சந்திர புஷ்கரணி கர்ணிகமாயும் அதை சுற்றியுள்ள 8 தீர்த்தங்கள் இதழ்களாயும் காவேரி கொடியாயும் சஹ்ய பர்வதம் மூலமாயுள்ளது. இம்மாதிரியான தாமரையின் மத்தியில் ரங்கநாதன் ஸ்ரீதேவியோடு எப்பொழுதும் ரமிப்பதால் ஸ்ரீரங்கம் என்று பெயராயிற்று. கங்கா ஸ்நானத்தாலும் தவத்தாலும் பாபம் மட்டுமே போகும். ரெங்க வித்யையில் அமிர்தத்தையும் அனுபவிக்கலாம். வேதங்கள், வேதாங்கங்கள், புராணம், தர்மசாஸ்திரம், மீமாம்சை, ஓம்காரம், வியாகிருதிகள், காயத்ரி, உபவேதங்கள், மற்ற வித்யைகள் யாவும் ஸ்வரூபத்தோடு ரங்கநாதனை உபசரிக்கின்றன. பகவானுக்கு எதிரில், அதாவது தெற்கில் ரிக்வேதமும், மத்தியில் யஜுர்வேதமும், வடக்கில் சாமவேதமும், நாற்புறத்திலும் அதர்வண வேதமும் இருக்கின்றன. ஒரே வேதம் யாகத்துக்காக அடியும் நுனியுமாயுள்ள ரிக்வேதமாயும் சாமவேதமாயும் இரண்டா. ஒரே வேதம் யாகத்துக்காக அடியும் நுனியுமாயுள்ள ரிக்வேதமாயும் சாமவேதமாயும் இரண்டாக பிரிந்தது போல ஒரே காவிரி ரங்கநாதனை சேவிப்பதற்காக இரண்டாக பிரிந்தது. வேதம் பரபிரம்மத்தினிடமிருந்து வெளியானது போல காவேரி சஹ்ய பர்வதத்திலிருந்து வெளியாகிறது. இரண்டு காவேரிகளின் 4 கரைகளே 4 புருஷார்த்தங்கள். எப்படியெனில், வட திருக்காவேரியின் தென்கரை தர்மம், வடகரை புருஷார்த்தங்கள். எப்படியெனில், வட திருக்காவேரியின் தென்கரை தர்மம், வடகரை அர்த்தம், தென் திருக்காவேரியின் தென்கரை காமம், வடகரை மோக்ஷம். வடகரை மோக்ஷம். வேதத்தினுடைய சம்ஹிதா பாகம்தான் காவேரியின் வேகம். பதமும் கிரமமும் அலையாயும் சுழலாயும் இருக்கின்றன. காவேரியின் சிறிய அலையே வேதத்தின் வர்ணக்கிரமம். வேதத்தினுடைய ஜடை காவேரியின் வக்ரகதியாயிருக்கிறது. வேதத்துக்குள்ள உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரிதம், பிரச்சயம் என்ற ஸ்வரங்கள் நாளும் காவேரி கரை புரண்டிருப்பதும் ஸ்வல்ப ஜலத்தோடு இருப்பதும் இடுப்பளவு ஆழமாயிருப்பதும் ஆழம் அண்டாமலிருப்பதுமாயுள்ளன. ஆழம் அண்டாமலிருப்பதுமாயுள்ளன.
காவேரி கரையை உடைத்து கொண்டு பாய்வது, மடுவாய் தேங்கியிருப்பது, மெதுவாகப் போவது, மேலே வழிந்து போவது, இந்நான்கும் வேதத்தினுடைய அனுஸ்வாரம், புளுத்தம், கம்பம், விசர்க்கங்களாகும். காவேரியின் ஸ்நானபானம் செய்வது வேதத்தினுடைய பதங்களின் அர்த்தமாகும். காவேரியில் உள்ள செந்தாமரைகள் வேதத்தின் கிரியார்த்தம். வேதத்தின் பரமார்த்தம் பகவானுடைய சேவை. வேதத்துக்குள்ள மூன்று அர்த்தங்களும் இப்படி மூன்று விதமாயுள்ள சேவை. வேதத்துக்குள்ள மூன்று அர்த்தங்களும் இப்படி மூன்று விதமாயுள்ளன. காவேரியிலிருந்து வழிந்து போகிற ஜலம் வேதத்தினுடைய ஸ்வரங்கள். காவேரி பாய்கிற தேசங்கள் வேதத்தினுடைய மண்டலங்களாயும் யோஜனைகள் அத்தியாயங்களுமாயுள்ளன. காவேரி ஒழுங்காக பிரவகிப்பதும் வேதத்தினுடைய சூக்தங்கள் ஆயும் யோஜனைகள் அத்தியாயங்களுமாயுள்ளன. காவேரி ஒழுங்காக பிரவகிப்பதும் வேதத்தினுடைய சூக்தங்கள். வேதத்தினுடைய வர்க்கமெல்லாம் காவேரியின் கரைமரங்கள். காவேரியின் துறைகளே வேதத்தின் ரிக்குகள். வேத தேவதைகளே காவேரி தேவதைகள். வேதத்தில் சொல்லப்பட்ட ரிஷிகளே காவேரி தீரத்தில் தபஸ் செய்யும் ரிஷிகள். வேதத்தின் சந்தசு சொல்லப்பட்ட ரிஷிகளே காவேரி தீரத்தில் தபஸ் செய்யும் ரிஷிகள். வேதத்தின் சந்தசு காவேரியின் அந்தராளம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீரங்கத்துக்கு மத்தியிலுள்ள சந்திர புஷ்கரணி யஜுர்வேதம். புஷ்கரணியின் மத்தியில் பொன்னிறமான ஆமை சக்கராயுதத்தினால் அடையாளம் செய்த சரீரத்தோடு இருந்தது. தலையில் ரத்தினம் விளங்கும் அநேக சர்ப்பங்கள் சரீரத்தை குறுக்கிக் கொண்டு எப்பொழுதும் புஷ்கரணி அடையாளம் செய்த சரீரத்தோடு இருந்தது. தலையில் ரத்தினம் விளங்கும் அநேக சர்ப்பங்கள் சரீரத்தை குறுக்கிக் கொண்டு எப்பொழுதும் புஷ்கரணி தீர்த்தத்தை ரட்சிக்கின்றன. புஷ்கரணி தீர்த்தத்தை ரட்சிக்கின்றன. கண்ணாடியில் முகம் பார்ப்பது போல சந்திர புஷ்கரணியில் வைகுண்டத்தை பார்க்கலாம். காவேரியின் வடபாகம், அதாவது கொள்ளிடம், சாமவேதமாகும். சாமவேதத்தினுடைய ரிக், சம்ஹிதை, சாகை முதலியன உத்தர காவேரியின் இரு கரையிலுள்ள வாய்க்கால்கள், அதாவது கொள்ளிடம் சாமவேதமாகும். சாமவேதத்தினுடைய ரிக், சம்ஹிதை, சாகை முதலியன உத்தர காவேரியின் இரு கரையிலுள்ள வாய்க்கால்கள்.
புஷ்கரணியை சுற்றி 8 திக்கில் உள்ள 8 தீர்த்தங்கள் அதர்வன வேதம். மேன்மையை நாடும் தேவதைகளும் காவேரியின் இரு கரையிலுள்ள வாய்க்கால்கள். புஷ்கரணியை சுற்றி 8 திக்கில் உள்ள 8 தீர்த்தங்கள் அதர்வன வேதம். மேன்மையை நாடும் தேவதைகளும் பிரம்ம ரிஷிகளும் அங்குள்ளனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜி. மேன்மையை நாடும் தேவதைகளும் பிரம்ம ரிஷிகளும் அங்குள்ளனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां पूर्वफल्गुनी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.